வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டியை அனுமதித்திருக்கிறார்கள். அது எதை சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதாக சொன்னால் திறமையை சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை பார்க்கிறார்கள். அவர் அம்பு எய்து கொண்டிருக்கிறார். அந்த அம்பு எய்தக்கூடிய மனிதரை உற்சாகப்படுத்தி, அம்பு எறியுங்கள், அம்பு எறியக்கூடிய போட்டியிலே நானும் கலந்திருக்கிறேன், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிலே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக திறமையை வளர்க்கக்கூடிய அந்த போட்டியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். தன்னுடைய மனைவியுடன் ஓட்டப்பந்தயத்திலே கலந்து கொண்டு ஒரு முறை வெற்றி பெற்றார்கள், ஒரு முறை தோல்வி பெற்றார்கள். தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறார்கள், நான் உன்னை ஒரு முறை ஜெயித்து விட்டேன், நீ என்னை ஒரு முறை ஜெயித்து விட்டாய் என்று தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லும்போது திறமைக்கான போட்டியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் எதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கும்போது ஹதீஸிலே பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வ இன்னி வல்லாஹி மா அகாஃபு அலைக்கும் அன் துஷ்ரிகூ பஅதி, எனக்கு பின்னால் நீங்கள் இணை வைத்து விடுவீர்களோ என்பதாக நான் பயப்படவில்லை. அதாவது நான் இறந்ததற்கு பின்னால் அல்லாவை வணங்காமல் வேறு கடவுளை வணங்குவீர்களோ என்பதாக நான் பயப்படவில்லை. நிச்சயமாக அல்லாவை வணங்குவீர்கள் என்பதாக நான் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் நான் எதற்காக நான் பயப்படுகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வலாக்கின்னி அகாஃபு அலைக்கும் தனாஃபசு ஃபீஹா, உலக விஷயத்திற்காக நீங்கள் போட்டி போட்டுக் கொள்வீர்களோ என்பதாக நான் பயப்படுகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். உலக விஷயத்திற்காக போட்டி போடும்போது அதிலே அழிவு ஏற்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள்? நான் கட்சியிலே ஜெயிப்பேன் என்பதாக சொல்கிறார்களே தவிர மக்களுக்கு நான் நன்மை செய்வேன் என்பதாக சொல்லவில்லை. யோசனை செய்து பாருங்கள். அதே போன்று சில நேரங்களிலே மனிதன் அறிவை இழக்கக்கூடிய அந்த போட்டியை நடத்துகின்றான். போட்டியை நடத்தி அறிவை இழக்குகின்றான். கோவையிலே ஒரு கடையிலே அரை மணி நேரத்திலே 6 பிரியாணி சாப்பிடுபவர்கள் 1,00,000 ரூபா பரிசு என்பதாக அறிவித்து அந்த போட்டியிலே பலரை கலந்து கொள்ள வைக்கிறார்கள். கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். அரை மணி நேரத்திலே அவசர அவசரமாக 6 பிரியாணியை சாப்பிடும்போது தொண்டை விக்கிக் கொண்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு இறப்பு நடந்தால் உயிர் சேதம் அடைந்துவிடும். அதே போன்று ஐரோப்பியாவில் ஒரு நாட்டுக்கு அருகில், ஐரோப்பியா நாட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சிட்டி, அந்த சிட்டியிலே ஒரு போட்டி வைக்கிறார்களாம். சும்மாவே இருக்கக்கூடிய போட்டி.
படுத்தே கிடக்க வேண்டும். 8 மணி நேரத்துக்கு ஒரு முறைதான் கழிவறைக்கு செல்ல வேண்டும். சும்மாவே இருந்தால் அவருக்கு அந்த போட்டியிலே வெற்றி பெற்றால் பரிசு கிடைக்கும் என்பதாக அந்த ஐரோப்பிய நாட்டில் இருக்கக்கூடிய பக்கத்து அந்த சிட்டியிலே அந்த போட்டியை நடத்துவதாக நான் கேள்விப்படும் போது, சில நேரங்களிலே மனிதன் அறிவை இழக்கக்கூடிய போட்டியிலே ஈடுபடுகின்றான், சில நேரங்களிலே அழிவை ஏற்படுத்தக்கூடிய போட்டியிலே ஈடுபடுகின்றான் மனிதன். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய மார்க்கம் போட்டியிடச் சொல்கிறது. எதிலே என்பதாக சொன்னால் மறுமைக்கான விஷயத்திலே போட்டியிடச் சொல்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், ஒஃபீ தாலிக ஃபல்யத்தனாஃபஸில் முத்தனாஃபிஸூன். சொர்க்கத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்காக முந்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான், அதற்காக போட்டியிடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையிலே முன் வரிசையில் நிற்கக்கூடிய நன்மையை நீங்கள் கண்களால் கண்டு கொண்டீர்கள் என்பதாக சொன்னால் உங்களுக்கு மத்தியிலே போட்டியிடுவீர்கள் என்பதாக சொன்னார்கள். அப்படி என்றால் நம்முடைய மார்க்கம் மறுமையின் நன்மைக்காக போட்டியிடுவதை அனுமதிக்கிறது. ஆனால் உலகத்தின் விஷயத்திற்காக எதற்காகவும் போட்டியிடக்கூடாது, அது அழிவை தரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அந்த அழிவுகளை விட்டும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.